ம்.
என்ன இன்றைக்கி பண்ணுறீங்க?
வரலட்சுமி நோன்பு இன்னைக்கு.
ஆ.
எங்கள் அத்தை வீட்டிலேருந்து இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணி சாமியெல்லாம் ரெடி பண்ணி சு சுமங்கலி வரவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஜாக்கெட்டு இதெல்லாம் வச்சு பூவு பொட்டு குங்குமம் எல்லாம் கொடுத்து.
ஆ. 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 பக்கம் நிற்கிறது யார்?
இது எங்கள் அத்தை.
ஆ. பொட்டு குங்குமம் ஆ.
எல்லாம் கொடுத்து இவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க, பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன இது?
ம்.
அது நீங்கள் சொல்லத்த இந்த மாதிரி பண்ணால் என்ன ஒரு இது?
இல்லை.
இது மாதிரி பண்ணுறதுனால நம்ம வீட்டில் வந்து செல்வம் ந நிறைஞ்சி இருக்கும்.
ஆ.
வர சுமங்கலிங்களுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுனால அவங்களும் தீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க.
ஆ. ஆஹா.
அதுக்கோசரம் இது பண்ணுறது.
ம்ஹும்.
நம்ம செல்வம் நாளுக்கு நாள் பெருகணுன்றதுக்கோசரம் அந்த வரலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சி பூஜை பண்ணுவோம்.
ம். ம்ஹும்.
மூணு நாள் வச்சு பூஜை பண்ணணும்.
ம்.
அதில் மொதல் நாள் நேற்றே அழைக்கணும், வியாழக்கிழம அழைக்குவோம்.
ம். ம்.
சாயந்தரமாக பூஜை பண்ணி வீட்டுக்கு சாமியை அழைச்சிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக இருந்து பூஜை பண்ணணும்.
ம்.
காலையில், மதியானம், சாயந்தரம் மூணு வேளையும் பூஜை பண்ணணும் சாமிக்கு.
ம். ம்.
அடுத்து நாளைக்கு சனிக்கிழமை வந்து மறு பூஜை பண்ணி அதை வந்து கலைச்சி சாந்தம் பண்ணணும்.
ம். ம். சரி சரி, அவ்வளோதானா?
ம், அவ்வளோதான்.
சாப்பாடு எல்லாத்துக்கும் போடணும்.
சாப்பாடு நம்ம நம்ம விருப்பப்பட்ட மாதிரி சாப்பாடு செஞ்சு வரவங்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட பெ பெரியவங்களா இருந்தாக்கா அவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ஆ. சரி சரி.
ம்.
தண்ணி எடுத்து போச்சு.
ஆ சார்.
உனக்கு பிடிக்குதானே பட்டை? உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
சுண்டல் வேணாலும் இன்னும் இருக்குது.
ஆ ம், சாப்பிடு. பத்தி
பாப்பாவுக்கு தனியாக பொங்கல் போட்டு கொடுத்துருங்க. தனியாக சாப்பிட்டுக்கிறியா?
ஆஹா, சாப்பிட மாட்டான்.
சட்னி ஆட்டம்டா.
நல்லா கும்பிட்றா பையன். ஆயா காட்டு. பாவம் அடிக்கிறான். ஒரு போட்டோ எடுக்கிறான் இவனை பாருங்க பார்க்கல நான் என்னடா பண்றானா செல்லு வச்சு நின்னுங்கிறாரு.
ஆஹா. உட்காருங்க.
அதான் உன் பேரு உங்க அம்மாளுக்கு சொல்லிச்சேன், பெரியம்மா போயிச்சான்னு கேட்டாங்க நந்தினி பிள்ளை.
ஆஹா, நான் சொல்லலையே.
அவளை ஏன் இப்போ வந்து எங்கன்னா போய் கூட்டின்னு வரணும், திருப்பி அவளை இது பண்ணிட்டு வரணும்.
கூட்டிட்டு வரணுமே. ஆ.
அதனால அவ சொல்லிட்டாளே இல்லையே தெரியலன்னா யாராவது வந்து இழுத்துன்னு போகணும். என்ன விட்டு உட்காருங்க.
உட்காருங்க.
கீழே கடைசி காலை மடிச்சு உட்கார முடியல. பாய் சுட்டிங்கிறான், அது வேற போய் அவன் மேலே மேய்ச்சி விடாத. அந்த புள்ள போய் அவன் படுத்துன்னு அவங்க அப்ப நாட்டமே தெரியுது பையன்.
ம். என்ன வச்சுமா?
அவங்க புள்ள அவங்கள மாதிரி தான் இருக்கு. அவன் மாதிரி இல்லையே, அந்த பையன் பாரு அவன் மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல ரெண்டுமே அவர் மாதிரிதான் இருக்கு.
எங்களுக்கு இது எங்களுக்கு மாதிரியே இருந்துச்சு. இப்ப பார்த்தா அது அவன் மாதிரி தெரியுது. பையன் சுத்தமா எங்க மாதிரியே இல்லை. பண்ற குறும்புக்கு எல்லாமே அதே மாதிரி பண்ணுதுங்க.
மூஞ்சி யார் மாதிரி வேணா இருக்கட்டும், குணம் நம்ம மாதிரி வந்துட்டா போதும், அதுதான் முக்கியம்.
ஆ கிரேப்பா எங்குது எடுத்துக்கலாம். திராட்சை பழமா புளிக்காது.
ஏத்துக்கோ.
பச்சை திராட்சை பழம் புளிப்பாக இருக்கும்.
ம்.
பச்சை திராட்சை நான் ஏற்கனவே பட்டை போட்டுங்கிறேன்னா இன்னும் எங்கே போடணும்னு தெரியல. நான் இந்த புள்ள சொல்லிச்சு எனக்கு, இவ்வளோ பட்டை போட்டுங்கிறேன்னு.
ஆமா, காலையிலயே நானும் பார்த்தேன், நீளமா இருந்தது. இவன் தான் ஏதோ பண்ணி விட்டுருப்பான்.
இல்லை, வேர் படிஞ்சு அது கொஞ்சம் தான் வச்சுது, அவ்வளோ தூரம் வந்துருச்சு அது.
எடுத்துக்கோ.
திருப்பி நான் கண்ணாடியே பார்க்கல, இப்போ சொல்கிறதுனால தான் எனக்கு தெரியுது அது.
எடுத்துக்கா. நீனும் ஏத்துக்க, கடவுள் ஏத்துக்க, ஏத்துக்க நீ.
ம்.
எடு எடு, குட்டி பிள்ளைங்களாம் ஒன்றும்.
சாமி கும்பிட்டாச்சு.
இல்லைனாலும் ஏத்துக்கோ. பல்லு இருந்தா
ஆ.
என்னது?
அவன் எது வேணா எடுத்துக்கா.
சப்பளங்கால் போட்டு உட்காரு சாமி, சப்பளங்கால் போட்டு உட்காரு தங்கம்.
முடியுமா? கால் முடி. ம், உட்காரு.
அப்புறமா எனக்கு எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஃப்ரீயா நம்மளாம் வாங்கிக்கலாம் அவங்ககிட்ட.
ஆ ஆமா, பெரியவங்க கிட்ட நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ, அதான். உட்காரு.
விளக்கு ஏற்றி வச்சுட்டா.
நேற்று வந்து யாரும் வீட்ல இல்லை. அப்புறம் பாப்பா கிட்ட
கடைக்கு போயிட்டோமா, பாப்பா சொன்னா வந்து.
அவ ஸ்கூலுக்கு போயிட்டாடா. இந்த பக்கமும் யாரையும் காணோம்.
ம், எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, பாப்பா போயிட்டாங்க.
சொல்லு, நான் பாப்பாவா பாப்பாவா?
ரோஹிணி அது கூட தெரியல.
உட்காருங்கக்கா, உட்காருப்பா.
முரளி அண்ணா இன்னொரு பாப்பாவை கூட்டின்னு வரலையான்ற மாதிரி.
ஆ.
முகத்தை தரணும் ரெண்டு பாப்பாவை.
இப்படி பாயில உட்காருங்க.
அது கேட்டா விடுமா?
இல்ல பாயில தான் உட்காரணும், இல்லைன்னா சேர்ல இதுல உட்காரணும். உட்காரு. இல்ல இல்ல வாங்க, அப்படிதான் உட்காரணும். கீழே உட்காரக்கூடாது. வாங்க
ஏய் ஏறா கம்முனு உட்கார.
உட்காருப்பா. அப்படிதான் பாயில உட்காரு, இல்லைன்னா சேர்ல தான் உட்காரு. இல்ல மேல உட்காந்து எந்திரிக்கணும்னா காலால போங்க.
இங்கே கட்டி வச்சுட்டு போயிடுவேன் அப்படியே. ஆகுறியா? இங்கே கட்டி வச்சுட்டு போயிடுவேன்.
சசியெல்லாம் காலையிலேயே வரணும் எதிர்பார்த்து இப்பதான் வருது பக்கத்துல.
வேலை ஆகணும்ல குழந்தைங்கள வச்சுன்னு, அது கிட்ட வேற போனோம்.
ஆ. ஆ. நிறைய பேர் இன்னைக்கு எல்லாம் தலைக்கு ஊத்திக்கிட்டேன் தலைக்கு ஊத்திக்கிட்டேன்றாங்க.
அது ஒரு பிரச்சனை தான், என்ன பண்றது?
ஆ.
இருக்குப்பா. உட்காந்து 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 வரணும்.
நாளைக்கு இந்த ப்ளவுஸ் தைச்சி போட்டு வரணும் காலேஜுக்கு.
ஆல்ரெடி ப்ளவுஸ் தானடா போட்டுட்டு இருக்கீங்க. இருங்க, சாப்பிடுவீங்க.
பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலும் கொஞ்சம் மேலே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால. சரி, ஆ போம்மா, தட்டுக்கு போகணுமா?
ம் பாய்.
பாய்.
நாங்கள் தட்டுக்கு பாருங்கள். நீ தம்பி எப்படி அவன் போகிறான்? சேட்டை வந்துடுறியே.
வா வா வா, ஓடி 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 ஓடி,
அந்த அண்ணா சாக்கில் பிடிச்சி மாற அண்ணன் வராங்க பாரு. போ, சாக்கில் பிடிச்சி மாறாங்க போ.
சீக்கிரம் வாங்க. ம் இப்போ த மாட்டுக்கு தட்டுக்கு வந்துட்டுங்க. இங்கே வந்து அங்கே பூஜைலாம் முடிச்சுட்டு இப்போ தட்டுக்கு வந்துட்டுங்க மாட்டுக்கு. லாஸ்ட்டாக வந்து இங்கே வந்து பேசுகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தட்டுக்கு போயாச்சு அவன்லாம்.